மே 17 இயக்கம் என்று நாங்கள் பேர் வைத்தோம். மே 17 அப்படின்னா அது என்ன தேதின்னு கேட்கிறாங்க. வேறொன்றும் இல்லை, நாம் சுயமரியாதையை மறந்து போனதினால் ஈழத்திலே, தமிழ் ஈழத்திலே மேதகு பிரபாகரன் அவர்கள் நடத்திய விடுதலை போராட்டம் அழிக்கப்பட்ட பொழுது நாம் கைகட்டி வேடிக்கை பார்த்தோம். நமக்கு சுயமரியாதை இல்லாமல் போனோம். தந்தை பெரியார் சொல்லுவதைப் போல வடநாட்டானுக்கு அடிமைப்பட்டு போனோம். வடநாட்டான் சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டிற்கு கட்டுப்பட்டு போனோம். அதனால் நமது இனம் ஈழத்திலே 1,60,000 தமிழர்கள் கொன்று அழிக்கப்பட்ட பொழுது நாம் கைகட்டி வேடிக்கை பார்த்த அடிமை மனிதர்களாக மாறி போனோமே, அந்த நாள் மே 17ஆம் தேதி, மே 18ஆம் தேதி. அந்த தேதியை நம்ம மறந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் எங்கள் இயக்கத்திற்கு இந்த பெயரை வச்சிருக்கிறோம். 16 வருஷத்துக்கு முன்னாடி நீங்களும் நானும் சுயமரியாதை இல்லாமல் நம்ம இனம் கொல்லப்பட்ட பொழுது கைகட்டி வேடிக்கை பார்த்தோமே, அந்த நாளை நீங்களும் நானும் மறந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் எங்கள் இயக்கத்திற்கு பெயர் வச்சிருக்கிறோம். இது ஈழ விடுதலைக்கான இயக்கமா என்றால், ஈழ விடுதலை ஈழ மக்கள் நடத்துவார்கள். ஆனால் ஈழத்தில் நடத்தப்பட்ட அநீதியை உலகத்திற்கு சொல்லுவதற்கு மே 17 இயக்கம் அந்த பொறுப்பை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் மே 17 இயக்கம் வந்திருக்கிறது.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.